வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒயிட் பாஸ்தா பண்ண போகிறேன். இப்போ முதல்ல வந்து நம்ம கடாயை அடுப்பில் வச்சு பட்டர் வந்து போட்டுறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா பாலில் வந்து மைதா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ஊற்றி இந்த ஒயிட் சாஸ் வந்து ரெடி பண்ணணும். நம்ம மைதா அப்படியே போட்டோம்னு சொன்னால் கட்டி ஆயிடும். அதனால் பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போடுங்க, அப்போ கட்டிப்படாது. இந்த மாதிரி நல்லா ஸ்லிம் சிம்மில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது வந்து ஒயிட் சாஸ் வந்து ரெடி ஆயிடும். இந்த ஒயிட் சாஸ் ரெடி ஆகிற டைமில் வந்து நீங்கள் ஆல்ரெடி வேக வைத்திருந்த பாஸ்தாவை வந்து போடுங்க. போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் சால்ட்டும் பெப்பரும் சில்லி ஃப்ளாக்ஸும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சீஸ் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சீஸ் போடலை, வெறுமனை தான் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அவ்வளவு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுவும் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நாலு மணிக்கு வரும்போது நம்ம இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்கவே ரொம்பவே நன்றாக விரும்பி சாப்பிடுவாங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.